ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை தேடி உன் அப்பா நான் இன்று வந்ததற்கான காரணம் உனக்கு ஒரு வரம் தரத்தான். அதையும் என் மனதார உனக்கு தரப்போகின்றேன். என் முழு ஆசையுடனும் உனக்கு வழங்கப் போகின்றேன். இன்று மாலைக்குள் இப்பதிவை நீ பார்த்துவிட்டால், முழுமையாக கேட்டுவிட்டால், இரவுக்குள் நீ வேண்டிய ஒன்று உன் கைகளில் கிடைக்கும். என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து இப்பதிவை கேள் தங்கமே. நிச்சயமாக நான் சொல்வது உனக்கு நடந்தே தீரும். தவறாமலும் தவிர்க்காமலும் நான் சொல்வதை முழுமையாக கேட்டு வரத்தை வாங்கிக்கொள். உன்னை சிரித்த முகத்தோடு பார்க்கும் பொழுது என் மனதில் எழும் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. உன்னுடைய சிரிப்பை பார்த்து எவ்வளவு நாட்கள் ஆயிற்று. இன்று நிம்மதியாக உணர்ந்தாய் அல்லவா? அதே மாதிரி உன்னுடைய நிலைமையும் மாறும். இந்த வயதில் உழைக்காமல் வேறு எந்த வயதில் உழைக்கப் போகின்றாய்? சோர்வு, தோல்வி இவை அனைத்தையும் தூக்கி எறிந்துவிடும். உனக்கு கீழே இருப்பவர்களை ஏளனமாக கருதாதே. அவர்களை உனக்கு நிகரானவர்கள்தான். வேலை, காசு, சொத்து இவைகளை வைத்து மற்றவர்களை ஒரு நாளும் நீ எடை போட்டு விடாதே. என் பிள்ளையான நீ எப்பொழுதும் நேர்கோட்டில் தான் செல்ல வேண்டும். உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பது என்னுடைய கடமை. மற்றவர்களின் நிலையை கண்டு ஒரு நாளும் நீ நகைக்காதே. நிலைமை என்பது ஒவ்வொரு மனிதன் வாழும் நிலையை பொறுத்து அமையும். ஆனால் வார்த்தைகளை பேசும் பொழுது ஒவ்வொரு வார்த்தைகளையும் யோசித்து பேசு. உன்னை கோபப்படுத்தும் சூழ்நிலை வந்தாலும் அமைதியாக பொறுமையாக இரு. கோபத்தில் பொறுமையையும் நிதானத்தையும் இழந்து விடாதே. அமைதியாக செல்வது என்பது ஒரு நாளும் தோற்பது என்று கருதாதே. தோற்பது முக்கியமல்ல, இறுதியில் யார் நிறைவு அடைகிறார்கள் என்பதுதான் முக்கியம். உனக்கு பிடிக்காத விஷயம் நடந்தால் அந்த ஒரு நிமிடம் என்னுடைய நாமத்தை உச்சரித்து அமைதியாக இரு. பிடிக்கவில்லை என்றால் உடனே கோபப்படாதே. நீ என்னுடைய நாமத்தை மட்டும் உச்சரி. என்னை உன் நினைவில் கொண்டு வா. மற்றவை அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். எப்பொழுதும் நிதானமாக பேசு. எல்லோரிடத்திலும் இனிமேல் என் நாவில் தோன்றும் சொற்களின் பேரருளை நீ பெறப்போகின்றாய். நீ எதற்கும் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். உன்னில் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றப் போகின்றேன். இனி உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் நான் உனக்குள் இருப்பேன். உன்னுடைய அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் நம்பிக்கை, பொறுமை, எதிர்கொண்டு தாங்கும் உன்னுடைய உணர்வு அனைத்தையும் நான் அறிவேன். என்னுடைய பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை இன்றிலிருந்து நீயே. உன் அம்மாவாக உன் அப்பாவாக என்றும் உன் இருதயத்தில் கருவறையில் சுமந்து உன்னை அரவணைப்பேன்.
இனிமேல் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் மட்டுமே பார்க்க போகின்றாய். நீ நெடு நாட்களாக வேண்டும் என்று என்னிடம் கேட்டு உனக்கு கிடைக்காத ஒன்றையும் கூடிய விரைவில் உன்னுடைய கைகளில் ஒப்படைப்பேன். இன்று இரவே உனக்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி நீ வேண்டியது உனக்கு கிடைக்கும்படி நான் அருள் புரிவேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.